நெடுஞ்சாலை படத்தில் நடித்த ஸ்வதா நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழில் நடிக்கும் படம் கைலன் இப்படத்தை பிடி அரசகுமார் தயாரிக்கிறார் அருள் அஜித் இயக்குகிறார் இப்படத்தின் ட்ரெய்லர் பாடல் வெளியீட்டு சென்னையில் இன்று நடந்தது இந்நிகழ்வில் இயக்குனர் கே பாக்யராஜ் திரைப்பட வினேஸ்வர் சங்க தலைவர் கே ராஜன் நடப்பு தயாரிப்பாளர் சங்க நிர்வாகி தனஞ்சயன் மற்றும் படக்குழுவினர் கலந்து கொண்டு பேசினார்கள் இந்நிகழ்வில் கே பாக்யராஜ் பேசும்போது ஐந்து ரூபாய் வைத்துக்கொண்டு பெங்களூரில் தவித்த தவிப்பு பற்றியும் பாரதி ராஜாவுக்கு கமல்ஹாசன் கால்ஷீட் கொடுக்காதது பற்றியும் நடிகர் சுதாகரை சென்னை பக்கம் ரெண்டு மாதத்துக்கு வராதே வந்தால் விடுவேன் என்று தயாரிப்பாளர் ஒருவர் மிரட்டிய பரபரப்பு தகவல் பற்றியும் கூறினார் இயக்குனர் கே பாக்யராஜ் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் இந்த கையில் திரைப்பட விடாமல் பங்கெடுத்து பங்கெடுக்க முன்னாள் ஒவ்வொன்றில் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது அதில் தலைவர் இதில் தலைவர் அப்படின்ட்டு அந்த எல்லா பொறுப்பை விட சினிமா மேலே உண்மையான அபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதன் ராஜன் அப்படிங்கிறது அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு பொறுப்பாக இருக்கு ஸோ அவருக்கும் அதே மாதிரி தனஞ்சயன் அப்புறம் இந்த வாத்தியார்த்தை படிச்சிருந்தா எல்லாருமே யானும் மக்கள் இருக்க மாட்டோம் நல்லா படிப்பாங்கிற அளவுக்கு தியான சம்பந்தன் அவர்கள் அவர் முதல் கொண்டு இன்னும் மேடல் உட்காந்துருக்க இருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிகான உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் சிவதா இவ்வளவு நல்ல பேர் நடிக்கிறதுல சம்பாதிக்கிறது கேரக்டர்ல இவ்வளவு நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிறத டயரக்டர் மல்கொண்டு எல்லோருமே சொன்னாங்க ஸோ மாதிரியே நடிக்கிறவங்க ஹர்ஷா ஹரி இன்னைக்கு மியூசிக்கு அவங்க இன்னும் டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய அட்வான்ஸு வணக்கத்தையும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் ராஜன் சார் பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையால் தமிழில் அந்த ஆர்வம் இருக்குது தமிழ் பேர் பேரவைக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசுனாரு நான் அப்படியே யோசித்தேன் நம்ம ஏதாவது அப்படி தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்னா டார்லிங்னு அந்த படத்துக்கு டைட்டில் ஒரு டார்லிங்கோடு இருந்தா பரவாயில்ல டார்லிங் டார்லிங் டாலின்னு அழுத்தம் திருத்தமா அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் டாடி டாடின்னு பாட்டு வேற தமிழ் படத்தில் டாடி டாடின்னு பாட்டு அதில் ஹிந்தி பேட்டா பேட்டா மேரா பேட்டான்ட்டு இப்படி எல்லாம் என்னென்னா சினிமா ஜனரஜகமாக இருக்கிறதுனால ஜனங்களுக்கு பிடித்தமானதாக செய்வோம் அப்படின்னு சொன்னபடியே மற்றபடி தமிழுக்கு மறுப்பாக வேறு எதாவது செய்கிறோம் அப்படிங்கிறதில்ல ஆனால் தமிழ் தான் சோறு போட்டுருக்கு அதனால் அவர் சொல்லும்போது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் ரொம்ப சினிமாவில் அவஸ்தையாக ஊச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் கெளரவ் நாராயணன் அவர் பேசும்போது அவர் ஏரியாமையே சினிமா இன்னைக்கு என்ன சூழல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சொல்லிட்டு இருந்தாரு அது தனஜயனா அவருக்கு கவுண்ட்ரு கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தாரு என்ன இதுன்ட்டு இன்னொரு ஒன்றும் அதுல என்னன்னா சில பேர் வன்மமாக எழுதுறாங்க அது பாதிக்குது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த மாதிரி எழுதுறவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும் அவ்வளோதான் என்னென்னா நல்ல படம் எடுத்தால் அதை வந்து ஓடாமல் யாருனாலையும் தடுக்கவே முடியாது நல்ல படம் பொழுது கண்டிப்பாக வந்து அது ஓடித்தான் தெரியும் இப்போ ஒன்றும் இல்லை ஞான சம்பந்த சார் பேசும்போது அந்த டூரிஸ்ட்டு ஃபேமிலியை பற்றி சொல்லிட்டு இருந்தாரு இந்த படம் வந்த நாள்லேருந்து எனக்கு நல்ல படம் நல்ல படம்னு எல்லோருமே நல்லா இருக்குது நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் வெளியூராக அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே ஒரு ஊராக ஓடிக்கிறதுனால அந்த படமே சரி இப்போ பார்த்திடலாம் இப்போ பார்த்துடலான்ட்டு இருந்தேன் கடைசியில் பார்த்தா ஓடிஜியில் வந்து இப்போ அஞ்சாயிரம் நாளைக்கு ஒன்று தான் பார்த்தேன் பார்த்தோன்னு அந்த டைரக்டர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட அந்த டேரக்டர் இப்படியே கொஞ்சம் புரியாண்ணே அந்த இன்னும் இதுவரைக்கும் கொடுக்கல எனக்கு கேட்டால் அவர் பிஸியாக இருக்கார் நீ வந்து பிஸியாக இருக்கிறதுல இல்லை அவர் பேசல அவ்வளோ பமமாக அந்த படம் பண்ணியிருந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனசாக பார்த்து அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் எல்லாம் நம்பாம பெரிய ஆர்டிஸ்ட் பற்றாலும் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக இருந்தார் ஸோ அந்த மாதிரி நல்ல படங்களாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா என்ன விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் எழுதுகிறோம் கண்டிப்பாக சில பேருக்கு சிலர் பிடிக்கல அப்படின்னா அப்படி தான் எழுதுவாங்க சில பேர் எங்கெல்லாம் கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும் சில நேரத்தில் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக எழுதுவாங்க பட் அதெல்லாம் நல்லா நல்லா இல்லைன்னு சொல்லி யாருமே எழுதுறதுக்கு நல்ல பத்திரிகையாளர்கள் வந்து அது தயங்குவாங்க மனசுல இருக்கிறது ஓபனா வந்து படம் பார்த்துட்டு அதில் தான் நிறைய படங்கள் சின்ன படங்கள் போய் அவங்க சொல்லிட்டு இருந்த படங்கள் எல்லாமே ஓடிட்டு இருக்கு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முதல்ல பேசும்போது வாத்தியார் தமிழ் இவ்வளோ சிறப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜன் சார்கிட்ட கேட்டுருந்தேன் இல்லை இல்லை ஸ்கூல்ஸ் கரஸ்பாண்ட்டு அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா அவர் பேசும்போது அவர் நடிக்க வந்ததுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ இந்த கட்சியில் தான் இருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் வரைக்கும் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருந்தது அதுக்கப்புறம் கடைசியில் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான முறையில் டிஎம்கையில் இருக்கார் அப்படின் ஸோ அவர் படத்துக்கு படத்தில் நடிக்க வந்துட்டு படம் எடுக்கும்போது எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு டைரக்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது எல்லா டேரக்டுக்கும் அவர் டேரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ப்ரொடியூசர் கிடைச்சிட மாட்டாங்க ஏன்னா காலையில் டிஸ்கஷன் ஏழரை மணி ஏழை முக்காலுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொள்கிறது அவர் ஃபிலிம்ஸில் ஏழை முக்கால் ஸ்டார்ட் பண்ணி டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கும் எவனால் ஒரு நல்ல சீன் வந்தால் கூட வாட்சை பார்த்துக்கிட்டே இருப்பார் தேவர் ஆனால் ஒரு நல்ல சீன் ஏ இருடா மணி எட்ட தாண்ட போகுது இன்னும் ஃபோன் வழியேன்னு பார்த்துருக்கேன் நீ வேறு அப்படிம்பார் டக்குன்னு ஃபோன் அடிச்சுக்கோ மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் ஷார்ட் எடுத்துட்டீங்க மாப்பிள்ளை சந்தோஷம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இருங்க ஸோ முதல் ஷாட்டு எட்டு மணிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து தேவரனுடைய ஒரு இது எந்த காரணமும் அதனால் இந்த எட்டு மணிக்கு ஃபோனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்து எட்டு மணிக்கு ஃபோன் வந்ததுக்கு அப்புறம்னா அடுத்து நிம்மதியை வேலை பார்ப்பார் ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரு ஆனால் என்ன அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்மேன் ஆர்மி மாதிரி ஒன்மேன் ஷோவாகவே இருந்துட்டு போயிட்டு வரவுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து இந்த சினிமாவுள்ள விடாம அதனால் அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து பின்னாத வரும்போது பேர் சொன்ன லுக் எல்லாம் போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த படம் தமிழ் உண்மைய தடவை முதலிருந்து படிக்கணும் இருக்கு எனக்கு இந்த கையில் பேர் கேட்டது வந்து என்னடா நிறைய படங்களுக்கு தெரியாது டைட்டில் போக்கிற டைட்டில்லாம் பார்த்தா எங்கே தேடி சங்க காலத்தில் தேடி எடுத்தோம் அதில் எடுத்தோம் இதில் எடுத்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க அப்புறம் அன்றைக்கி ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன் கையில் என்ன என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு ரொம்ப நேர்மையானவன் அப்படிங்கிற மாதிரி நிறையா அத்தன் சொன்னாங்க ஸோ எல்லோரும் இந்த படத்தில் பேசினவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படிங்கறத அவங்க பேசுனதில் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அதனால மீண்டும் ஒரு முறைகள் நினைச்சவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ்டு வாழ்த்துக்கிறவனு தெரிவிச்சுருக்கேன் நான் எனக்கு டெய்லர் அனுப்பிச்சுட்டாரு நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி வர்ற வழியில் பாட்டு வந்ததுங்க அண்ணன் அதில் சாராம்சமாக பார்த்தா போராட்டம் அப்படிங்கிறது தான் மெயினாக இருந்தது அது இன்னொன்று ரொம்ப சுருதி சுத்தமா தமிழில் ரொம்ப அழகா தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஆமா அவங்க நல்லா பேசுகிறாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் திடீர்னு டைரக்டுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒரு கவிதை கொடுத்தாங்க பாருங்க ரொம்ப பிரமா அந்த ரொம்ப ரசிச்சேன் நான் அது யார் ஐயோ சரி யார் எழுந்தாலும் ரொம்ப நல்லா நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சிங்க நீங்கள் அதில் அந்த டேரக்டருக்கு ஒரு டானி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஸோ போராட்டம் அப்படிங்கிறது வந்து அதுதான் மெயின் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அது போராட்டம்னு சொன்னோடனே என் குருநாதர்லேருந்து ஸ்டார்ட் எங்கள் டேரக்டர் ஃபர்ஸ்ட்டு படம் பதினாறு பேர் அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் அவர் சுத்தாத கம்பெனியில் போகாத இடம் இல்லை என்எஃப்டிசிலேருந்து எல்லா இடத்துக்கும் எவ்வளோ தான் போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை அது கடைசியில் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு தேங்காய் வியாபாரி ராஜ்கந்து சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தான் அவருக்கு வந்து விடுவகாரம் வந்தது அது வந்தோடனே அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே எல்லாம் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஓகே கேட்டிங்கெல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் போகலான்னு போகிறோன்னு போனால் இங்கிருந்து கொள்ளைகால் பக்கத்தில் ஷூட்டிங் பெங்களூரில் போய் இறங்கி அங்கேருந்து போகணுன்னு போனோம் போய் இறங்கி எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஒரு நூற்றம்பது ரூபா ராஜ்கந்து சார் நம்மள்தான் ஷூட்டிங் மாதிரி நமக்கு என்ன அங்கே சாப்பாடு கிடைக்க போகுது வேறு என்ன செலவழிக்கு போகுதுன்னு அது வரைக்கும் எனக்கு டீ காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அவனையெல்லாம் கூப்பிட்டு போய் வாங்கன்னு சொல்லி சினிமா கூப்பிட்டு போய் பிரியாணி பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செலவு பண்ணிட்டு அஞ்சு ரூபாய் எப்பத்துருவாய் வச்சுக்கிட்டு போயிட்டேன் பெங்களூரில் போய் இறங்கணுன்னு ஷூட்டிங் கமலஹாசுக்கு இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகி அப்படிட்டாங்க கேன்சல்னு சொன்னோடனே அந்த அஞ்சு ரூபா தான் வச்சுருக்கோம் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்னு அதை விட எனக்கு பிரியுது என்னென்னா ஃபர்ஸ்ட்டு படம் எங்கள் டைரெக்ட் பண்ணுறாரு ஸோ அவருக்கு எப்படி இன்றைக்கு எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்துக்கான வாய்ப்பு கிடச்சிது ஸோ அவ்வளோலாம் கஷ்டப்பட்டது பண்ணிட்டு பயங்கர அப்செட் ஆகி உக்காந்துட்டு இருந்தாரு அப்புறம் ப்ரொடியூசர் வந்து அவருக்கு இல்லை இல்லை பாரதி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிறது தான் நீ நல்லா கதை பண்ணியிருக்க அதனால் நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இருபது நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் தள்ளி வரும் அவ்வளோதானே அப்படின்னாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எனக்கும் ஃபிரஸ்ட்டு அஷின் டேரக்டர் ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த படம் வந்து பத்தினா கவிதில்ல அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு அதே மாதிரி அடுத்த படம் ரயில் அதில் நான் அஷின் டேரக்டா அதுலேயும் அஷின் டேரக்டர் அசிடண்டா எலெக்ட்ரிகிட்டுரு அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த ஹீரோ ஹீரோயின் சுதாகரி ராத்தியாவும் வந்து ஜனங்கள்லாம் ஊரே துரத்திட்டு வர்றது அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கிளைமேக்ஸில் ட்ரெயின் ஏறி தப்பிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு அந்த ட்ரெயினில் லாங் ஷார்ட்ல தான் ட்ரெயின் நோக்கி ஓடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஜஷனாக முடிகிற மாதிரி இருந்தது அந்த ட்ரெயினில் வந்து புறப்படும் போது ஒருத்தர் ஏறிவிட்டாங்க ஒருத்தர் ஏற முடியல ஏறிடுவாங்களா இல்லையா ஜனங்க ஓடி வந்துட்டுருக்காங்கன்னு அந்த ட்ரெயின் கூடையே அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஏறிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு அஞ்சாறு ஷாட் இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த பொண்ணு பொண்ணு இவருக்கு பொண்ணு காம்பினேஷன் அந்த ஹீரோக்கும் அப்படின்னு சொல்லி டைரக்ட்டாக ஒரு சண்டை ஐயோ ஏ தெரியுது எனக்கு என்னையை பண்ண முடியும் காசு இல்லை காமலுக்கு போய் பணம் கட்ட முடியாது இங்கே பர்மிஷன் கிடையாது காஞ்சிபுரம் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு ரீரிகார்டிங் போது அந்த நேரத்தில் நாங்கள் இது சொன்னோம் உடனே அவர் ப்ரொடியூசருடைய அப்புறம் நான் போய் சொன்னேன் இது இருந்தால் இருக்குங்க அப்படின்னு அப்புறம் உடனே பணத்தை கட்டி டய நான் வரமாட்டேன் நீயும் பால உடனே പോയി നിവാസ് കിട്ടി നീങ്ങി പോയി എടുത്ത് വന്നിരിക്കാൻ ശ്രമി കാഞ്ചിപുരം പകത്തിൽ ഷൂട്ടിങ്ങി അത് നാല് ഷാട്ട് എടുക്കലാ ചല്ലേ ഇങ്ങോട്ട് പോയാച്ചു പോയി കാഞ്ചിപുരത്തിലെ അങ്ങനെ ബസ് സ്റ്റേഷനു പോയി കാല ട്രെയിനിക്ക് പോകണമെങ്കിൽ പോയി ഇറങ്ങാ തെറ്റിദ് കെമരാമേനെ വിട്ട് വിട്ടാൽ നിവാസ കേമരാമേനേ മെല്ലെ വന്നോ അപ്പം പത്താ കേമരാമേ മെല്ലെ ആഫീസുക്ക് പോയിക്കാർ என்ன இங்கேயே இருக்கிற நிவாஸ் இங்கேயே வந்துருக்கேண்ண வாட்டு வாட்ஸ் அப்படின்னு இருக்கார் ஷூட்டிங் போலியான்னு அவங்க கேட்டிருக்காங்க அப்புறம் தான் டைரக்ட்டுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கேன் அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணப்போ இந்த மாதிரி என்ன சரி வந்தது வந்துட்டீங்க அவர் அசிஸ்டன்ட் நிவாஸ் இருக்கார் அவரை வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பாலபுரன் நம்ம சொன்னார் இதுவாரு பாய்யா எனக்கு அடுத்த போட டைரக்ஷன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ராஜ்கண்ணு நிவாஸ் வரல இந்த ஆள் இவனை வச்சு எடுத்து எதாவது தப்பு வந்துச்சுன்னா எனக்கு டைரக்ஷன் ஜான்ஸே போயிடும் நான் போய் சாம்பவுண்டுக்கு வெளியே நிற்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நீயே ஆச்சு நிவாஸ் ஆச்சு நீங்கள் எப்படியாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டாரு அப்புறம் நிவாஸ்கிட்ட எப்படியாவது நம்ம எடுத்துகிட்டு போவோம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தைரியமாக அதுதான் ரெண்டாவது படம் கர்நாடகில் முடிஞ்சு ரெண்டாவது படம் ட்ரெயின் வரும்போது ரெண்டு ஷார்ட்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ட்ரெயின் ட்ரெயின் இருக்கு ரெடி ஷார்ட் பண்ணலாமா அப்படிங்கும்போது நிவாஸ் அவரை மெல்ல கேட்குறாரு ராஜன் அப்ரக்சர் எவ்வளோ வைக்கட்டும் அப்படின்னாரு போட்டாங்க அப்படின்னு எனக்கு நல்லா எங்க கோபம் வந்துச்சு நானே புதுசு அஸ்டின் டேர்த்து கேமரா பற்றி எனக்கு என்ன நீ எங்கிட்ட போய் அப்ரெக்ஷரை பற்றி வைக்கிறேன் ஈஸ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன எனக்கு என்ன போராட்டம்னா திரும்பி போனதுக்கப்புறம் என்ன வாழை ஊருவே எடுக்கல நீ என்ன எதுக்குன்னு சொல்லி எங்கள் டேர்ட் ஏதாவது திருக்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஷ் பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது அதுக்கப்புறம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன்னா ட்ரெயின் வேறு ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்ச நேரம் தான் நிறுவன் அப்படின்ட்டா நான் அது அந்த நேரத்தில் ஏதோ யோசனை பண்ணி அந்த ட்ரெயினில் அவன் நிற்கிறது மட்டும் முதல்ல எடுத்துகிட்டு ட்ரெயின் போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த ட்ராக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு ட்ராலி மாதிரி அதை கொஞ்சம் கொடுத்து சொல்லி அதில் கேமரா வச்சுக்கிட்டு ராதியாக ஓடி வர்ற மாதிரி அந்த செடக்கெல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு த்துக்கு ஒரே ஆச்சரியம் எப்படியே இதெல்லாம் இப்படி எடுத்த ஃபஸ்ட்டு ரெண்டாவடத்தில் இது போய் இப்படி கூட கரெக்டாக எடுத்துகிட்டு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி சினிமா இருக்கும்போது இதெல்லாம் போராட்டமாக இருந்தது அதே மாதிரி சூரியலா சித்திரங்கள் டைரக்ஷன் பண்ணணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாகிடுச்சு நான் கன்னிபுரத்தில் முடிச்சுட்டு என்னோடய போர்ஷன் முடிச்சிட்டு நான் ஷூட்டிங்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படம் டைரெக்ஷன் பண்ண போகிறேன் ப்ரொடியூசர் எல்லாம் ரெடி சுதாகருக்கு கால் வாங்கி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கான்னு அவருக்கு ராஜ்கன்னு திடீர்னு வந்து யோ பால புதுசு அதனால் நீ இரு அப்படின்னா இல்லைங்க கால் சீட்டு வெள்ளம் வந்துடுச்சு அதனால் நான் போய் ஆகணும்னு ஒரு சண்டை அவர் உடனே ஃபோன் பண்ணி சுதாகரை டேய் அவன் ரெண்டாவது படம் அவன் கிழக்க கோவில் ஃபஸ்ட்டு படம் அங்கே தான் நான் நடிச்சிருக்கான் அவன் அதனால் சுதாகருக்கு ஃபோன் பண்ணி நீ மெட்ராஸ் பக்கம் வந்தால் எடுத்து சுட்டே போடுவோன்னு அப்படின்னு சொல்லி இப்போ கழிச்சிட்டு கிடையாது பாய்க்கிறதுக்கு நீ ஒரு மூணு மாதம் கழிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மறுபடி விட்டா அது ஷூட்டிங் வேறு கேன்சல் ஆகி என்னடா அது ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரொடியூசரே வந்துட்டார் ஏன் ப்ரொடியூசரு வந்து இல்லை பார்க்கிற எதுக்கு சண்டை நீ முடிச்சு கொடுத்துட்டே வந்துடு அப்படின்னாரு இப்படி ஒவ்வொரு எதுவும் போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ணும்போது போராட்டம் மாதிரி அது மாதிரி எல்லா எதுவும் இருக்கும் இல்லாமல் இல்லை அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அஜித் அவருக்கு வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறது பெரிய இதே ஒரு நல்ல சகுனம் தான் அவர் வந்து அஷ்டன் டேட்ருல கூப்பிட்டு நிற்க வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா டைரக்டருக்கு அசிஸ்டண்ட்டுகள் ரொம்ப முக்கியம் அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து டைரக்டருக்கு ரொம்ப முக்கியம் ஸோ ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு இதில் சிரமப்பட்டு உழைச்சிருக்காங்க ஸோ அவங்களுடைய நல்ல மனசுக்கு படம் நல்லபடியாக வெற்றிகரமாக ஓடும் ராஜன் சார் வந்து அவர் சொன்னார் ப்ரொடியூசர் பற்றி சொன்னார் அவர் மாதிரி வந்து எதுக்கோ வந்திருந்தா கூட இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு அவர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் வந்து ஒரு நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சிருக்காரு போது அவருடைய மனசு அதாவது ஒருத்தனை பரிபூர்ணமாக நம்பி ஒரு தொழிலை ஒப்படைச்சிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அதை செஞ்சுருக்கார் அப்படிங்கும்போது டைரக்டர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பண்ணியிருப்பார் ஸோ அதனால் டைரக்டருக்கு குறிப்பாக மனைவிக்கு இதுக்கு விட்டாங்கல்ல வேலைய விட்டு போட்டு வந்ததற்கு அவங்களுக்கு மைய நான் பார்த்துட்டு வச்சு ஏன்னா சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்குள்ளேயே மாட்டாங்க இருக்கிற வேலை இல்லாமல் இருந்துட்டு இதுக்கு போனால் பரவாயில்ல இருக்கிற வேலையை விட்டுட்டு இது வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நான் பாலச்சந்திரன் சாரே ரெண்டு படம் ஒரு படம் முடிகிற வரைக்கும் ரெண்டு படம் வேலை பார்க்குற வரைக்கும் வேலை வீட்டில் சொந்த வேலை அரசாங்க வேலையாச்சார் அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுதியாக தான் இருந்துகிட்டு இருந்தாரு அது மாதிரி ரொம்ப கஷ்டம் எங்கிட்ட அக்ஸ்டண்டாக வேலைக்கு வந்து சேர்ந்தாலும் முதல் கேள்வி அவன் அக்ஸ்டெண்டாக வர்றவங்ககிட்ட ஃபஸ்ட்டு கல்யாணம் தான் கேட்பேன் ஏன் அப்படின்னா நீ கஷ்டப்பட்டு லைஃப்பில் ஏதோ ஒரு ரிஸ்க் எடுக்கணுங்கிறாங்க நீ குடும்பத்தையும் சேர்ந்து பொண்டாட்டி பிள்ளைகளையும் சேர்ந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பயிரிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வருமானத்துக்கு என்ன இருக்குதுன்னு முதல்ல கேட்டுக்குவேன் அப்புறம் சம்சாரம் சம்பாதிக்குதா இல்லை குடும்பத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காங்களா சம்சாரத்துக்கு பிடிச்சிருக்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வந்து அசிந்தியை சேர்த்துவேன் ஸோ அவர் வந்து வேலையை விட்டு போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தனித்துப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் மொத்த டீமுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவித்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி